அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது, எப்படி டாஸ்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ பிளான் டீட்டெயில்ஸ் ஷார்ட்டாக பார்த்துருவோம். இதை பற்றி தெளிவான வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு. ஸோ டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இது வந்து செல்ஃப் இன்கம் மட்டும் நான் சொல்லிடலைங்க. செல்ஃபாகவே APJ green இந்தியாவில் நீங்கள் செல்ஃபாகவே சம்பாதிக்கலாம். 1500 பேக்கேஜில் 40 ரூபா டெய்லி கிடைக்கும். 3000 ரூபா பேக்கேஜில் 80 ரூபா டெய்லி கிடைக்கும். 6000 ரூபா பேக்கேஜில் 130 ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ 12,000 ரூபா பேக்கேஜில் 240 ரூபா கிடைக்கும். 18,000 ரூபா பேக்கேஜில் 360 ரூபா டெய்லி கிடைக்கும். 36,000 ரூபா பேக்கேஜில் 720 ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ ரெஃபர் பண்ணுன்ற கட்டாயம் கிடையாதுங்க. இது வந்து செல்ஃப் இன்கம் மட்டும் தான். செல்ஃபாகவே நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். ஸோ ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 10 ரெஃபர் கொடுத்தா 5 லெவல் இன்கம் கிடைக்கும். மொத்தமே டோட்டலாக 5 லெவல் தான் இதில் இன்கம். அந்த லெவல் இன்கம் எடுக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் 10 ரெஃபர் கொடுத்தா போதுமானது. இல்லைன்னா வந்து செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிச்சிக்கலாம். ஸோ அட்டகாசமான பிளான், எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நாம் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி டாஸ்க் பண்ணுறது, எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி தெளிவாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ முழுசாக பார்த்துருங்க, சரியா? அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம APJ Green India பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ லான்ச் ஆகிடுச்சிங்க. நேற்று சிவராத்திரி அன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு வந்து நமக்கு ஐடி போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ 12,000 ரூபா ஐடி, ஓகேவா? இங்கே பாருங்கள், 12,000 ரூபா ஐடி நான் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டேன். என்னோடய டோட்டல் ஏர்னிங்ஸ் பாருங்கள், 450 வந்துச்சு. ஸோ நேற்றே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. 17 பேர் பக்கமாக ஜாயின் பண்ணிட்டாங்க நேற்று நைட்டு. ஸோ நிறைய பேர் பிடிச்ச பிளான், நிறைய பேர்த்துக்கு வந்து பிடிச்ச பிளான் இது. ஆல்ரெடி பிளான் டீட்டெயிலை பற்றி நம்ம பார்த்துட்டோம். பார்க்கல அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் அமைச்சிருக்கேன். அந்த யூடியூப் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்க. இப்போ நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயும் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் ஸோ இந்த இதை வந்து அப்படியே நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். நீங்கள் போயிட்டு படித்து பார்த்துட்டு படிக்கலாம். ஸோ இங்கே என்ன போட்டிருக்கேன், அதாவது APJ Green India வந்துவிட்டது, நான் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் இணைய விரும்பினால் லிங்கை கிளிக் செய்து இணைந்து கொள்ளுங்கள். ஸோ இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்க அந்த லிங்கை. ஸோ இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ என்னோடய ஐடி நம்பரும் என்னோடய நேமும் காமிக்கும், ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பேக்கேஜ். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா பேக்கேஜ் கம்பெனியில் என்னென்ன பேக்கேஜ் இருக்கோ அதெல்லாம் காட்டிகிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கம்பெனி பேக்கேஜஸ், ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த பேக்கேஜ் எடுக்க போகிறீங்களோ அந்த பேக்கேஜை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் 12,000 அப்படின்னா இது சூஸ் பண்ணிக்கலாம். 36,000னா சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, 36,000னா இங்கே டக்குன்னு கிளிக் பண்ணோம், இங்கே வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நேம், உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க. ஆதார் கார்டில் என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அதே கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அது ஈஸியாக எல்லாமே கொடுத்துருவீங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த், உங்களோட பிறந்த நாள், ஓகேவா? பிறந்த தேதியை வந்து இங்கே போட்டுருங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து என்னவோ அதை போட்டுருங்க, சரியா? கிளிக் பண்ணால் தேதியெல்லாம் வரும். ஸோ இங்கே வந்து மாற்றிக்கோங்க, என்னென்ன டேட்டு வருதோ மாற்றிக்கோங்க, சரியா?
இல்லைனா வந்து இங்கே மேலே கிளிக் பண்ணிங்கன்னா வருஷம் வந்து மாறும். எந்த வருஷத்தில் நீங்கள் பிறந்தீங்க அந்த வருஷத்தை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? எந்த வருஷத்தில் பிறந்தீங்க அந்த வருஷத்தை கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன மாதம், என்ன மாதத்தை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜூலைனா ஜூலைன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லைனா என்ன மாதத்தில் பிறந்தீங்களோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எத்தனை அப்போ அதுக்கப்புறம் என்ன தேதியோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்துடும். அப்போ செட் கொடுக்கணும். ஸோ இங்கே வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டுமே ஒன்றா இருந்தது அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் என்னவோ அதே மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. சரியா? ஸோ அடுத்தது இமெயில் ஐடி தெரியும் இல்லையா எல்லாத்துக்கும், அதை கொடுத்துடுங்க. அடுத்தது லாங்குவேஜ், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா தமிழ் கேட்கும், தமிழில் கொடுத்துக்கோங்க. எந்த இதாக இருந்தாலும் சரி நீங்கள் தமிழில் கொடுத்துக்கோங்க. தமிழ் மட்டும் தான் காட்டிகிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம். சரிங்களா? அடுத்து கண்ட்ரி வந்து இந்தியான்னு கேட்கும், கொடுத்துக்கோங்க. அடுத்து செலக்ட்னு கேட்குது பார்த்தீங்களா, செலக்ட் ஸ்டேட்டு, இங்கே வந்து ஸ்டேட் கொடுக்கணும். சரிங்களா? நான் வந்து தமிழ்நாடுன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ அடுத்து சிட்டி கேட்கும். சிட்டி என்னவோ உங்களோட சிட்டி என்னவோ பார்த்து கொடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது நிறையா மாவட்டங்கள் பிரிஞ்சிருக்கு, அதனால் வந்து அதில் ஆட் ஆகாமல் இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன மாவட்டத்தில் இருந்ததோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. சரியா? எக்ஸாம்பிளுக்கு திருவாரூர்னா திருவாரூர்னு கொடுத்துக்கோங்க. இல்லை சில பேர் வந்து இல்லைன்னு சொல்கிறீங்க, அந்த இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி என்ன மாவட்டத்தில் நீங்கள் இருந்தீங்களோ அதை கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா போஸ்டல் கோடு, பின்கோடு. ஓகேவா? ஸோ போஸ்டல் கோடு அப்படின்னா பின்கோடு கொடுத்துக்கோங்க. என்ன அதாவது பார்த்திங்கன்னா இப்போ 63 என்னோடய பின்கோடு பார்த்தீங்கன்னா 636006 என்னோடய பின்கோடு. ஓகேவா? ஸோ இது வந்து என்னோடய பின்கோடு, உங்களோட ஊரோட பின்கோடை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். என்ன பாஸ்வேர்டு வேணுமோ நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இங்கே என்ன போடுறீங்களோ அதே கீழேயும் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. சரியா? சப்மிட் கொடுத்தோன்னா உங்களுக்கு ஐடி க்ரியேட் ஆகிடும். சரிங்களா? ஸோ அடுத்தது ஐடி க்ரியேட் ஆன வாட்டி லாகின் லிங்க் நான் கீழேயே கொடுத்துருக்கேன். லாகின் லிங்க் பாருங்கள். இந்த லாகின் லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து மொபைல் நம்பர். ஓகேவா? ஸோ மொபைல் நம்பர் கொடுக்க போகிறீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அது கொடுங்க. அடுத்து பாஸ்வேர்டு வந்து நீங்கள் செட் பண்ணீங்க இல்லையா, அந்த பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்து சைன்இன் கொடுங்க. சரியா? சைன்இன் கொடுத்த உடனே இந்த பாருங்க, இந்த மாதிரி டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே வந்து இன்ஆக்டிவ்னு இருக்கும். நீங்கள் வந்து ஆக்டிவ் ஆன வாட்டி இந்த மாதிரி டேஸ் ஓடும். ஓகேவா? ஸோ நான் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டேன். ஸோ டேஸ் ஓடுது பார்த்தீங்களா? நான் நேற்று ஆக்டிவேட் பண்ணேன், டேஸ் வந்து ஓடிட்டுருக்கு. அதாவது 150 டேஸ் வேலிடிட்டி. இந்த பிளானில் எந்த பிளான் எடுத்தாலுமே 150 டேஸ் வேலிடிட்டி. சரிங்களா? ஸோ நல்லாவே ப்ராஃபிட் வந்து கிடைக்குங்க. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியில் இ காமர்ஸ் தான். நிறைய பொருட்கள் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அது என்னென்ன பொருட்கள்னு சொல்லி நமக்கு சொன்னாங்கன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரிங்களா? அடுத்த வாரத்தில் நமக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம இது ஐடி ஓப்பன் பண்ணியாச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு ஐடி லாகின் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் பேமெண்ட் கட்டணும். ஓகேவா? அதுவும் பார்த்தீங்கன்னா இதிலே போட்டிருப்பேன்.
இதில் பார்த்தீங்கன்னா APJ Green India க்கு பணம் செலுத்தும் UPI number. So இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே மூலியமாகவோ இல்லை ஃபோன்பே மூலியமாகவோ நீங்கள் வந்து அமௌண்ட் சென்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? எடுத்து வச்சுட்டு அதில் ஃபோன்பேலேருந்து சென்ட் பண்ணீங்க அப்படின்னா UTR number, ஓகேவா? இதே ஜிபேலேருந்து சென்ட் பண்ணிங்கன்னா UPI transaction number. எங்கே அட்டாச் பண்ணோம் அப்படின்னா இப்போ நீங்கள் ஐடி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணிடுவீங்க. இங்கே பாருங்கள், இங்கே போங்க, இந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஸோ இங்கே லாஸ்ட்டாக எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கா? ஸோ அமௌண்ட் வெரிஃபிகேஷன் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் அமௌண்ட் எவ்வளோ பேமெண்ட் பண்ணீங்களோ அதை என்ட்ரு அடிங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ 36,000 ரூபா அப்படின்னா அதை டைப் பண்ணுங்கள். UTR நம்பரை வந்து இங்கே இந்த இடத்துல வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது இந்த சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைல் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருப்பீங்க இல்லையா, அதை வந்து இங்கே வந்து அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும். சரிங்களா? அதாவது UTR நம்பர்னால் ஃபோன்பேலேருந்து பண்ணால் UTR number, இதே நீங்கள் ஜிபேலேருந்து பண்ணீங்கன்னா அப்படின்னா UPI transaction number, okay, அது போடணும். ஸோ அதை கரெக்டாக போட்டு இங்கே வந்து என்ட்ரு பண்ணி பேமெண்ட் ப்ரூஃபை அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த 15 நிமிஷத்தில் ஐடி ஆக்டிவேட் ஆகிடும். ஓகேவா? அதுவும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸில் ஒர்க்கிங் ஹவர்ஸ் டைம் தெரியும் இல்லையா? அதாவது காலையில் ஒரு 10 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் ஒர்க்கிங் ஹவர்ஸு. 10 மணி வரைக்கும் நடக்கும். இப்போ ஸ்டார்டிங் கம்பெனி 10 to 10 கூட 12 மணி நேரம் எடுத்துக்கோங்க, ஆக்டிவேஷன்லாம் நடக்கும். சரிங்களா? ஸோ கால் மணி நேரத்தில் ஐடி ஆக்டிவேஷன் ஆகிடுதுங்க. இப்போலாம் ஸ்டார்ட் அப் கம்பெனியில் டக்கு டக்குன்னு ஆக்டிவேஷன் பண்ணுறாங்க. ஸோ மேக்ஸிமம் 20 நிமிஷம் அவ்வளோதான். சரிங்களா? ஆக்டிவேட் ஆகிடும். நீங்கள் வந்து ஆக்டிவேட் ஆன வாட்டி என்ன பண்ணணும், இப்போ நான் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து டேஷ்போர்டில் இந்த மாதிரி ஷோ ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரி டே ஷோ ஆச்சுன்னா ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது அதையும் பார்த்துலாமா இந்த வீடியோலேயே. இப்போ அதே ஆப்ஷனுக்குள்ளே போங்க. போனீங்க அப்படின்னா இங்கே வந்து மூணாவது ஆப்ஷன் வீடியோன்னு இருக்கும். ஸோ இந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து வீடியோ ஓடிட்டுருக்கும். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இருக்கா, இந்த வீடியோ பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ப்ளே ஆகும். ஸோ ப்ளே ஆகுது பார்த்தீங்களா? ஸோ ப்ளே ஆன உடனே ப்ளே ஆகி முடிச்ச உடனே கேப்சா வரும். ஸோ கேப்சாவை போட்டு நீங்கள் இது பண்ணிடலாம். ஓகேங்களா? கேப்சா போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகிடும். ஓகே, இப்போ வந்து வீடியோ ஓடி முடித்த உடனே இங்கே பாருங்கள், கேப்சா வந்துருச்சு. இந்த கேப்சாவை நான் டைப் பண்ணணும். ஓகேவா? இப்போ நான் டைப் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ எஸ் நம்ம அதாவது small S, capital R, small C, 4, S, அப்புறம் வந்து பி. ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து ஒன் டைம் தான் இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆச்சு சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் கேப்சா கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா இங்கே அமௌண்ட் ஆட் ஆகிடும், க்ரீன் கலரில் வந்து ஷோ ஆகிடும். சரிங்களா? ஸோ கோ டு டேஷ்போர்ட் கொடுக்கலாம். நம்ம அமௌண்ட் ஆட் ஆச்சுன்னு பார்க்கலாமா? பாருங்க, ஆட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ 490 ரூபா தான் இருந்தது, 938 ரூபா வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த கம்பெனியில் இப்போதைக்கு ஒன் டைம் டாஸ்க் பண்ணாவே போதும் நமக்கு. அதுக்கப்புறம் டீம் வந்தால் கூட அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து லோட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம். ஸோ மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. APJ Green India நம்ம அப்துல் கலாம் ஐயா நேமில் வந்திருக்கு. கண்டிப்பாக 100% லைஃப் டைம் வந்து கொண்டு போவாங்க.
நல்லா நிறைய விஷயங்கள் நாங்களும் வந்து சொல்லியிருக்கோம். கம்பெனிக்கு சூப்பராக வந்து நமக்கு எல்லாமே இன்கம் வாய்ப்பு காத்துட்ருக்கு. சரிங்களா? ஸோ வாய்ப்பை தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க எல்லாமே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க மறக்காமல். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.